காசி அண்ணாவின் வாழ்த்துரையை வாசிக்க கிடைத்தது எனக்கு கிடைத்த பெருமையே. இந்த வகையில் பெருமையிலும் தருபவருக்கு நன்றி. காசி ஆனந்தனின் வாழ்த்துரை. மந்தாகினியின் இலக்கியம் உணர்ச்சி மயமான ஓர் இலக்கிய மலர்வு. பிற இலக்கிய படைப்புகளில் இருந்து வேறுபட்ட ஓர் இலக்கிய பிறப்பு. தமிழீழ விடுதலை போர்க்களத்தின் பெருமூச்சு தமிழாகி இருக்கிறது. மண்ணை மறக்காத இலக்கியம் தோய்ந்த ஒரு பெண்ணை பார்க்கின்றேன். ஔவையார் காலம் தொடக்கம் மகளிர் கையில் இலக்கியம் அரும்பியது உண்மைதான். இருப்பினும் உலக வரலாற்றில் இதுவரை எங்கும் நிகழாத ஒரு கொடிய போர்க்களத்தின் நடுவில் இருந்து எழும் மந்தாகினியின் இலக்கியம் தனியானது. நெஞ்சில் வெடித்த நெருப்பு, விடுதலைக்காக வயலில் வீசப்பட்ட விதை, தமிழீழ போர்க்களத்தில் என்னோடு கூட காட்டில் ஒன்றாக இருந்து இயங்கிய பெண் விடுதலை புலி கஸ்தூரி பின்னாளில் போர்க்களத்தில் எதிரியின் குண்டுகளால் வீழ்த்தப்பட்டார். காட்டில் இருந்தபோது காட்டில் என்னோடு வாழ்ந்த காலத்தில் அவள் எழுதிய மூன்று சொற்கள் கொண்ட ஒரு இலக்கியம் உலகில் இதுவரை எவரும் படிக்காத விடுதலை பேரிலக்கியமாகும். கருத்தரிக்கும் எங்கள் கல்லறை. இந்த உலக இலக்கியத்தை படைத்த கஸ்தூரியின் காலடி தடங்களை தொடர்ந்து தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றில் பதிவாகும் தங்கை மந்தாகினியின் இலக்கியத்தை கைதூக்கி தொழுகின்றேன். கவிஞர் kasi aanandan.